வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் தேவதூதர்கள் பற்றி அதிகமாக நாம் பார்க்க முடியும். புதிய ஏற்பாட்டிலும் கூட தேவதூதர்கள் பற்றி பல இடங்களில் நாம் வாசிக்கின்றோம். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளிலும் பவுல், யோவான் போன்ற அப்போஸ்தலர்களின் போதனைகளிலும் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் இந்த தேவதூதர்களை குறித்து அநேக செய்திகள் இருக்கின்றது. இந்த பதிவில் இந்த தேவதூதர்கள் யார், இந்த தேவதூதர்களின் தோற்றம் எது, அவர்களின் வகைகள் என்ன, அவர்களின் தன்மைகள் என்ன, நிலைகள் என்ன, அவர்கள் செய்கின்ற ஊழியங்கள் என்ன, பணிவிடைகள் என்ன என்பது பற்றியும், வானத்திலிருந்து தள்ளப்பட்ட தேவதூதர்கள் பற்றியும், இந்த தேவதூதர்களை குறித்த A to Z எல்லா விவரங்களையும் வசன ஆதாரங்களுடன் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். பல ஆச்சரியமான தகவல்கள் இருக்கின்றது. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக தேவதூதர்களின் தோற்றம் பற்றியும் தன்மைகள் பற்றியும் பார்ப்போம். தேவதூதர்கள் என்பவர்கள் நித்திய ஆவிகளாக படைக்கப்பட்டு என்றும் ஜீவிப்பவர்களாக இருக்கின்றனர். உலகமும் அதிலுள்ள யாவும் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த தேவதூதர்கள் தேவனினால் படைக்கப்பட்டுவிட்டனர். தூதன் என்கின்ற சொல்லுக்கு செய்தி கொண்டு வருபவன் என்று அர்த்தம். எபிரேய மொழியில் இதற்கு பயன்படுத்தப்படும் வார்த்தை மாலாக், கிரேக்க மொழியில் ஏஞ்சலோஸ். இந்த தேவதூதர்கள் எதற்கு படைக்கப்பட்டார்கள் என்றால், எபிரேயர் 1:6 வசனத்தின்படி இவர்கள் தேவனை ஆராதிக்கவும் சேவிக்கவும் படைக்கப்பட்ட ஆவிகள் என்று பார்க்கின்றோம். எபிரேயர் 1:13-14 வசனங்களின்படி தேவதூதர்கள் என்பவர்கள் அறிவுத்திறன், உணர்ச்சி மற்றும் சித்தம் கொண்ட ஆவிக்குரிய ஜீவன்கள் என்று பார்க்க முடிகின்றது. அதுபோக தேவனின் பரலோக செய்தியாளர்கள் என்றும் ஊழியர்கள் என்றும் பார்க்கின்றோம். தேவதூதர்களுக்கு வல்லமை உண்டு என்று வெளிப்படுத்தல் 7:1 வசனம் சொல்கின்றது. தேவதூதர்கள் மரிப்பதில்லை என்று லூக்கா 20:36 வசனம் சொல்கின்றது. தேவதூதர்களுக்கு உடல் இல்லாவிட்டாலும் ஆள் தத்துவம் உண்டு என்று எபிரேயர் 13:2 வசனம் சொல்கின்றது. இவர்கள் உணர்ச்சியை காட்டக்கூடியவர்கள் என்று லூக்கா 2:13, யாக்கோபு 2:19, வெளிப்படுத்தல் 12:17 வசனம் சொல்கின்றது. தூதர்கள் சுய சித்தத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் என்று 2 தீமோத்தேயு 2:26, யூதா 6 வசனம் சொல்கின்றது. யோபு 1:6 வசனத்தில் இந்த தேவதூதர்களை தேவ புத்திரர்கள் என்று வேதாகமம் அழைக்கின்றது. சங்கீதம் 8:5 வசனத்தின்படி மனிதர்களாகிய நாம் தேவதூதர்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர்களானாலும் மனிதர்களாகிய நாம் மகிமையிலும் கனத்திலும் தேவதூதர்களை விட உயர்ந்தவர்கள் என்று வேதாகமம் கூறுகின்றது. அதுபோக தேவதூதர்கள் மனிதர்களினால் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்றும் 1 கொரிந்தியர் 6:3 வசனம் சொல்கின்றது.
அடுத்ததாக இந்த தேவதூதர்களின் வகைகள் பற்றியும் நிலைகள் பற்றியும் பார்ப்போம். தூதர்களில் நல்ல தூதர்கள், குட் angels மற்றும் பொல்லாத தூதர்கள், ஈவில் angels என்று இருவகையாக பிரிக்கப்படுகின்றனர். இவர்கள் துரைத்தனங்களாக, அதாவது பிரின்ஸாக, அதிகாரங்களாக, அத்தாரிட்டிஸாக இவர்கள் செயல்படுகின்றனர் என்று எபேசியர் 3:10 வசனம் சொல்கின்றது. பொல்லாத தூதர்களை குறித்து எபேசியர் 6:12 வசனம் சொல்கின்றது. முதலில் பிரதான தூதன் ஆர்கேஞ்சல் பற்றி பார்ப்போம். மூன்று மிக முக்கியமான தூதர்கள் இருக்கின்றனர். இவர்களில் பிரதான தூதனின் பெயர் மிகாவேல், ஆங்கிலத்தில் மைக்கேல். தானியேல் 10:13 வசனத்தின்படி இந்த மிகாவேல் இஸ்ரவேலரை பாதுகாக்கும் தேவதூதனாக கருதப்படுகின்றார். இந்த மிகாவேல் தூதர்களை வழிநடத்தும் தலைவராக இருக்கின்றார் என்று 1 தெசலோனிக்கேயர் 4:16 வசனத்தில் பார்க்க முடியும். இந்த மிகாவேல் யுத்தம் செய்பவராகவும் இருக்கின்றார். இரண்டாவதாக கேப்ரியேல். மிக முக்கியமான தூதர்களில் ஒருவர் இந்த கேப்ரியேல். இவர் கடவுளின் சிறப்பான தூதன். தானியேலுக்கும் சகரியாவுக்கும் மரியாளுக்கும் தேவ செய்தியை கொண்டு சென்றவர். இவர் செய்திகளை கொண்டு செல்லும் தேவதூதன் என்று தானியேல் 9:21, லூக்கா 1:19-26 வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்ட லூசிபர் என்கின்ற தேவதூதன். ஆனால் இவன் அழகிலும் அந்தஸ்திலும் அகந்தை கொண்டு தேவனுக்கு மேலாக தேவனுடைய சிங்காசனத்தை விட உயரத்தில் அமர எண்ணியதால் அவனது பெருமையினால் கீழே தள்ளப்பட்டான். தேவதூதன் சாத்தானாக மாறினான். இந்த தேவதூதனாகிய லூசிபர் என்கின்ற சாத்தான் இப்போது மக்களை வஞ்சிக்கிறவனாக சுற்றித் திரிகின்றான். அடுத்ததாக ராஜ்யத்தின் அதிபதிகள். இவர்கள் மனிதர்களோடு ஆவிக்குரிய நிலையில் யுத்தம் செய்பவர்கள். தேசங்களோடும் அரசாங்கங்களோடும் அதிபதிகளோடும் இவர்களுக்கு ஆளுகை நிலையில் தொடர்பு உண்டு என்று தானியேல் 10:13 வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக கேருபீன்கள். இவைகள் ஆசரிப்பு கூடாரத்திலும் பரலோகத்திலும் தேவனுடைய சிம்மாசனத்தை சுற்றி நின்று தேவனை சேவிக்கின்றவர்களாக இருக்கின்றனர். கேருபீன்கள் பற்றி ஆதியாகமம் 3:23-24, எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் மற்றும் 10ஆம் அதிகாரத்தில் விரிவாக பார்க்க முடியும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? லூசிபர் என்கின்ற தேவதூதன் கீழே தள்ளப்பட்டு சாத்தானாக மாறுவதற்கு முன்பாக ஒரு கேருபீனாக இருந்தவன் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவனை அவன் ஆராதித்துக் கொண்டிருந்தான். அடுத்ததாக சேராபீன்கள். இந்த சேராபீன்கள் என்பவர்கள் தேவனுடைய சிம்மாசனத்தை சூழ நின்று அவரை தொழுது கொண்டு இருக்கின்றனர். இந்த சேராபீன்கள் ஆராதனை மற்றும் துதிகளில் உதவுகின்றவர்களாக இருக்கின்றனர். இந்த கேருபீன்களும் சேராபீன்களும் அதிகாரமும் வல்லமையும் படைத்தவர்களாக இருக்கின்றனர் என்று எபேசியர் 3:10, கொலோசையர் 1:16 வசனத்தில் பார்க்க முடியும்.
கேருபீன்களும் சேராபீன்களும் பார்ப்பதற்கு வெள்ளை அங்கியை அணிந்து கொண்டு சிறகை விரித்து பறந்து கொண்டிருப்பார்கள் என்பதல்ல. வேதாகமத்தின்படி இவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. நிச்சயமாக பின்பு அந்த வீடியோவை பாருங்கள், பல விஷயங்களை தெரிஞ்சுப்பீங்க. அடுத்ததாக ஆளுகை செய்யும் தூதர்கள். நல்ல ஆவிகளும் பொல்லாத ஆவிகளும் தேசங்களின் ஆட்சியாளர்களை அடக்கி ஆட்டுவிக்கும் வல்லமை படைத்தவை. பல்வேறு பெயர்களில் பல்வேறு நிலைகளில் ஆளுகைகள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமைகள், ஆவியின் சேனைகள், சிங்காசனங்கள் என்று இவைகள் செயல்படுகின்றன. அடுத்ததாக சிறப்பாக பணிபுரியும் தேவதூதர்கள். வேதாகமத்தில் இன்னும் சில தூதர்கள் சில விசேஷ பொறுப்புகளை வகிக்கின்றனர். உதாரணமாக ஆதியாகமம் 3:24 வசனத்தின்படி ஜீவ விருட்சத்தை காக்கும் தூதன், வெளிப்படுத்தல் 9:11 வசனத்தின்படி பாதாளத்தின் தூதன், வெளிப்படுத்தல் 16:5 வசனத்தின்படி தண்ணீர்களின் தூதன், வெளிப்படுத்தல் 20:1-2 வசனங்களின்படி சாத்தானை கட்டி வைக்கும் தூதன் என்று பல பொறுப்புகளில் இந்த சிறப்பாக பணிபுரியும் தூதர்கள் செயல்படுகின்றனர். அடுத்ததாக இந்த தேவதூதர்களின் வேலை என்ன, ஊழியங்கள் என்ன என்று பார்ப்போம். முதலில் தேவனுடைய பணிவிடை. தேவனுக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் பணிவிடை செய்வதற்காகவே படைக்கப்பட்டவர்கள்தான் இந்த தேவதூதர்கள். தேவனை ஆராதிப்பதும் துதிப்பதும், தேவனுடைய கட்டளைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதும், தேவன் அனுப்பும் செய்திகளை எடுத்து செல்வதும், அவருடைய நியாய தீர்ப்புகளை நிறைவேற்றுவதும், தேவ வெளிப்பாடுகளை கொண்டு வருவதும், மனிதர்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சார்பில் அவைகளை செயல்படுத்துவதும் தான் இந்த தேவதூதர்களின் பிரதானமான வேலை. எபிரேயர் 1:6, வெளிப்படுத்தல் 22:9, சங்கீதம் 148:2, சங்கீதம் 103:20, 22 மற்றும் லூக்கா 1:11-13 ஆகிய வசனங்கள் தேவதூதர்களின் வேலையை பற்றி குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக இவர்களின் முக்கியமான வேலை கிறிஸ்துவுக்கு பணிவிடை. அநேக தேவதூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனித அவதார வாழ்க்கையிலும் அவருடைய ஊழியங்களிலும் சிறப்பான பணிகளை நிறைவேற்றியுள்ளனர். உதாரணமாக திரள் சேனையாக அவர்கள் வானத்தில் தோன்றி கிறிஸ்துவினுடைய பிறப்பை அறிவித்தனர். பிசாசின் சோதனை காலம் முடிந்தவுடன் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவதூதர்கள் பணிவிடை செய்தனர் என்று மத்தேயு 4:11 சொல்கின்றது. கெத்செமனே தோட்டத்தில் ஒரு தேவதூதன் தோன்றி இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தினதாக லூக்கா 22:4 வசனத்தில் வாசிக்கின்றோம். இயேசு உயிர்த்தெழுந்தவுடன் கல்லறையில் வைக்கப்பட்ட கல்லை உருட்டி தள்ளிவிட்டு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை தேவதூதர்கள் அறிவித்தனர். அதுபோக இயேசு பரமேறி சென்றபோது தேவதூதர்கள் அங்கு சாட்சிகளாக நின்றனர் என்று அப்போஸ்தலர் 1:10-11 வசனத்தில் பார்க்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலும் கூட தேவதூதர்களின் பணி குறித்து வேதாகமத்தில் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் அவரோடு கூட ஆயிரம் ஆயிரமாக தேவதூதர்கள் வருவார்கள். அவிசுவாசிகளை விசுவாசிகளிடத்திலிருந்து அவர்கள் பிரித்து விடுவார்கள் என்று மத்தேயு 13:37 முதல் 41 பார்க்கின்றோம். அடுத்ததாக அப்போஸ்தலர்களின் காலத்தில் அப்போஸ்தலர்களின் ஊழியத்தில் தேவதூதர்களின் பணி. அப்போஸ்தலர் 5:19 வசனத்தின்படி பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுவித்தவர் ஒரு தேவதூதன் என்று பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் 8:26 வசனத்தின்படி ஒரு தேவதூதன் காசாவுக்கு போகும்படி பிலிப்புவுக்கு சொன்னதை பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் 10:22 வசனத்தின்படி கொர்நேலியுவுக்கு பேதுருவின் வார்த்தைகளை கேட்கும்படியாக முன்கூட்டியே ஒரு தேவதூதன் தோன்றி அறிவித்ததை பார்க்கின்றோம். இப்படி எத்தனையோ வகையில் ஊழியங்களில் அப்போஸ்தலர்களுக்கு தேவதூதர்களின் உதவி கிடைத்தது. அடுத்ததாக விசுவாசிகளுக்கு தேவதூதர்களின் உதவி. மனிதர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது பரலோகத்தில் தேவதூதர்கள் மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கின்றனர் என்று லூக்கா 15:10 வசனம் சொல்கின்றது. மரித்த பரிசுத்தவான்களை தேவதூதர்கள் பரலோகம் கொண்டு சேர்ப்பதை லூக்கா 16:22 வசனம் சொல்கின்றது. அதுபோக இந்த தேவதூதர்கள் விசுவாசிகளை பலப்படுத்தி அவர்களை பாதுகாத்து அவர்களுடைய ஜெபங்களுக்கு தேவனிடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொண்டு போய் கொடுத்து இப்படி எத்தனை எத்தனையோ வகைகளில் தேவதூதர்கள் விசுவாசிகளுக்கு இன்றும் கூட உதவி செய்து கொண்டிருக்கின்றனர். இந்த தேவதூதர்கள் பரலோகத்தில் சஞ்சரிப்பவர்கள் என்று மார்க் 13:32, கலாத்தியர் 1:8 வசனம் சொல்கின்றது. தேவதூதர்கள் திருமணம் செய்து கொள்வதில்லை என்று மத்தேயு 22:30 வசனம் சொல்கின்றது. தேவதூதர்களுக்கு மரணம் இல்லை என்று லூக்கா 20:34 முதல் 36 வசனம் சொல்கின்றது. ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? இந்த தேவதூதர்களினால் மனித உருவத்தில் உலகத்தில் தோன்ற முடியும் என்று ஆதியாகமம் 18:2-16, 19:1, எபிரேயர் 13:2 வசனத்தில் பார்க்க முடியும். மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த தேவதூதர்களை நாம் கடவுள் என்று எண்ணி தேவதூதர்களை நிச்சயமாக வணங்கக்கூடாது என்று கொலோசையர் 2:18, வெளிப்படுத்தல் 19:9-10 வசனங்கள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தேவதூதர்களும் நம்மை போல சிருஷ்டிக்கப்பட்டவர்கள்தான் என்பதினால் இவர்களுக்கு சிலை வைத்து இந்த தேவதூதர்களை வழிபடுவது மிக மிக தவறான விஷயம். இந்த தேவதூதர்கள் மக்கள் சார்பாக வேலை செய்கின்றவர்கள் என்று தானியேல் 3:25, 6:22, மத்தேயு 18:10, எபிரேயர் 1:14 வசனம் சொல்கின்றது. இந்த தேவதூதர்கள் கிறிஸ்தவ திருச்சபையினரின் வாழ்க்கையை கூர்ந்து கவனிக்கின்றனர் என்று 1 கொரிந்தியர் 11:10, எபேசியர் 3:10, 1 தீமோத்தேயு 5:12 வசனம் சொல்கின்றது. நாம் தேவனிடம் விண்ணப்பம் செய்யும் போது அதற்குரிய தேவனுடைய பதிலை இவர்கள் கொண்டு வருவார்கள் என்று தானியேல் 9:21 முதல் 23 வசனம், அப்போஸ்தலர் 10:4 வசனம் சொல்கின்றது. அதுபோக தீர்க்க தரிசன கனவுகளுக்கும் தரிசனங்களுக்கும் அர்த்தத்தின் விளக்கத்தை தேவதூதர்கள் கூறுவார்கள் என்று தானியேல் 7:15-16 வசனத்தில் நாம் பார்க்க முடியும். சோதனை நேரங்களில் தேவனுடைய மக்களை இவர்கள் பலப்படுத்துவார்கள் என்று மத்தேயு 4:11, லூக்கா 22:43 பார்க்க முடியும்.
தேவனுடைய சத்துருக்களாக இருப்பவர்களை தேவதூதர்கள் தண்டிப்பார்கள் என்று 2 ராஜாக்கள் 19:35, அப்போஸ்தலர் 12:23, வெளிப்படுத்தல் 14:17 முதல் 16:21 வசனங்கள் வரை பார்க்க முடியும். அடுத்ததாக வானத்திலிருந்து தள்ளப்பட்ட தேவதூதர்கள். தேவனுக்கு எதிரியாக மாறி லூசிபர் என்கின்ற சாத்தான் பரலோகத்தில் செயல்பட ஆரம்பித்த போது அவனும் அவனோடு கூட 1/3 பங்கு தேவதூதர்களும் பரலோகத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டனர். இவர்கள் பிசாசுகள் என்று புதிய ஏற்பாட்டு 4 சுவிசேஷங்களில் பேசப்படுகின்றனர். இந்த லூசிபர் என்கின்ற சாத்தான் தான் பிசாசுகளின் தலைவனாக இருக்கின்றான் என்று மத்தேயு 12:24 வசனம் நமக்கு சொல்கின்றது. தேவனால் படைக்கப்பட்ட மனிதன் பாவத்தில் விழுவதற்கு முன்பதாகவே பரலோகத்தில் சாத்தானது புரட்சியும் அவனது வீழ்ச்சியும் நடந்துவிட்டது. தேவனைப் போல தானும் ஆள வேண்டும் என்று சாத்தான் அகந்தை கொண்டான். தேவனை விட நான் மேலாக வேண்டும், தேவனின் சிங்காசனத்திற்கு மேலாக நான் இருக்க வேண்டும் என்கிற அவனது அகந்தைதான் அவனது வீழ்ச்சிக்கான காரணமாக இருந்தது. ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் இது பற்றி வாசிக்க முடியும். தள்ளப்பட்ட சாத்தானும் அவனின் தூதர்களும் முடிவில் அக்கினி கடலிலே பங்கடைவார்கள் என்று மத்தேயு 25:41 வசனம் சொல்கின்றது. இந்த சாத்தானையும் அவனது கிரியைகளையும் சிலுவையில் இயேசு நியாயம் தீர்த்து அழித்து விட்டாலும், அவனை ஜெயித்து விட்டாலும், ஆனால் இந்த சாத்தானின் இறுதி ஆக்கினை தீர்ப்பு தள்ளி போடப்பட்டுள்ளது. அது எதிர்காலத்தில் நிச்சயமாக நடைபெறும். அதுவரை இந்த சாத்தானும் அவனுடைய தூதர்களுமாகிய இந்த பிசாசுகளும் பூமியில் வாழும் மனிதர்களிடத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கின்றனர். கடைசியாக தேவதூதர்களின் முடிவு பற்றியும் அவர்களின் எதிர்காலம் பற்றியும் கடைசி காலத்தில் தேவதூதர்களின் பணி என்ன என்பது பற்றியும் பார்ப்போம். பரலோகத்தில் இருக்கும் நல்ல தேவதூதர்கள் சாத்தானின் சேனைகளோடு கடைசி காலத்தில் போரிடுவார்கள் என்று வெளிப்படுத்தல் 12:7-9 வசனம் சொல்கின்றது. கடைசி கால சம்பவங்கள் நடக்கும்போது சாத்தானும் பிசாசுகளும் அவனுடைய அசுத்த ஆவிகளின் சேனைகளோடு பிரதான தூதனாகிய மிகாவேலும் நல்ல வானதூதர் சேனைகளும் மிக பெரிய யுத்தத்தை செய்வார்கள் என்று வேதாகமம் நமக்கு தெரிவிக்கின்றது. இறுதி காலத்தில் மனித இனம் முழுவதுமாக நியாயம் தீர்க்கப்படும் வேளையில் தேவதூதர்கள் அங்கு இருப்பார்கள் என்று லூக்கா 12:8-9 வசனம் சொல்கின்றது. ரட்சிக்கப்பட்டவர்களை தேவதூதர்கள் பரலோகத்தில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று லூக்கா 16:22 வசனம் சொல்கின்றது. இறுதியாக நியாயம் தீர்க்கப்பட்ட சாத்தானும் அவனுடைய தூதர்களான பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத அவிசுவாசிகளுடன் அக்கினி கடலாகிய நித்திய வேதனை அடைவார்கள் என்று வெளிப்படுத்தல் 20:10-13 வசனம் சொல்கின்றது. ஆனால் தேவனை சேவித்து தேவனது சொற்படி செய்யும் நல்ல தூதர்கள் என்றென்றுமாக வாழ்ந்து தேவனை ஆராதித்துக் கொண்டு அவருக்கு நித்திய காலமாக சேவை செய்வார்கள் என்று வெளிப்படுத்தல் 5:11-14 வசனம் சொல்கின்றது.
இந்த வீடியோவில் தேவதூதர்களை குறித்த அனைத்து A to Z காரியங்களையும் நான் சொல்லிவிட்டேன் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.